ஜோதிட வாசலின் அன்பான வணக்கம். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நீங்க எங்க சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. எங்களோட வீடியோ பதிவுகளை உடனுக்குடன் பெற பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. ஜோதிடம் அடிப்படையில இருபத்தேழு நட்சத்திரங்களை கொண்டது. நாம் பிறக்கின்ற ஜனன காலத்தில் சந்திரன் பிரவேசிக்கின்ற நட்சத்திரத்தை வைத்தே நாம் பிறந்த கால நட்சத்திரம் நிர்ணயிக்கப்படுகின்றது. பிறந்த கால நட்சத்திரத்தை அடிப்படையாக கொண்டு கால தசைகளை நாம் வரிசைப்படுத்துகின்றோம். அந்த நட்சத்திர நாம முதல் எழுத்துக்கள்லேயே பெயர்களை அமைத்துக் கொள்கிறார்கள். பிறந்த நட்சத்திரத்தை கொண்டே அவரது கர்மாவும் நிர்ணயிக்கப்படுகின்றது. இதன் அடிப்படையில் இருபத்தேழு நட்சத்திரங்களில் இருபத்தைந்தாவது நட்சத்திரமான பூரட்டாதி நட்சத்திரத்தின் குணநலன்களை நாம் பார்ப்போம். பூரட்டாதி நட்சத்திரத்தின் சிறப்பு. பிரம்மபுத்திரர்களில் ஒருவரான அங்கிரச மகரிஷியின் மகனாக பிறந்தவர் குரு பகவான். அனைத்து வேதங்களையும் கற்றறிந்தவர். இவருக்கு தாரை என்ற மனைவி உண்டு. தேவர்களுக்கு குருவாக இருப்பவர். சாந்தமான குணமுள்ளவர். இப்படி மேலும் பல சிறப்புகளை பெற்ற குரு பகவானே பூரட்டாதி நட்சத்திரத்தை ஆளுமை செய்கின்றார். இந்நட்சத்திரம் பிரபஞ்சத்தில் பார்க்கும் பொழுது சதுரத்தில் கால்பாகம் கட்டில் காலை போன்று காட்சியளிக்கின்றது. பூரட்டாதி ஒன்று இரண்டு மூன்று பாகங்கள் கும்பராசியிலும் நான்காம் பாதம் மீன ராசியிலும் இடம்பெறுகிறது. பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய பொதுவான குணநலன்கள். புறம் பேசும் மனிதர்களை இவர்களுக்கு பிடிக்காது. தீர விசாரிக்கும் குணமுள்ளவர். திட புத்தி உள்ளவர்கள். உயர்கல்வி தேர்ச்சி பெற்றவர்கள். பலவிதமான கலைகளில் தேர்ச்சி அடைந்தவர். ஆதிக்க தலைமுறை சார்ந்த குடும்பத்தில் பிறந்தவர்களாக இருப்பார்கள். சிந்தனை செய்து கொண்டே இருப்பார்கள். தர்மத்தை கடைபிடிப்பவர்கள். உயர்ந்த லட்சிய கொள்கை உள்ளவர்கள். அறிவுரை வழங்குபவர்கள். எங்கு சென்றாலும் கௌரவத்தை விட்டுக் கொடுக்காதவர்கள். மறைமுகமாக தந்தையின் ஆதரவு இவர்களுக்கு இருக்கும். பிள்ளைகளின் மீது ஏக்கம் இருக்கும். கடமை தவறாத தந்தையாக இருப்பார்கள். அரசு உத்தியோகத்தில் பணிபுரிபவராக இருப்பார்கள். ஈகை குணம் இவர்களுக்கு இயல்பாகவே இருக்கும். பெரிய மனிதர்களின் ஆதரவு பெற்றவர்கள். இவர்களுக்கு தங்கை இருந்தால் அவர் நல்ல குணம் இல்லாதவராகவே இருப்பார். நிர்வகிக்கும் திறமை உள்ளவர்கள். தனக்கு கீழ் வேலை செய்யும் சக ஊழியர்களிடம் மனஸ்தாபங்கள் இருந்து கொண்டே இருக்கும். ஸ்திரமான முடிவுகளை எடுப்பவர். சேமிப்பில் ஆர்வம் உள்ளவர்கள். பொறுமையை கையாளுபவர்கள். பெரும்பாலும் இவர்கள் வங்கி கடன் உள்ளவர்களாகவே இருப்பார்கள். தன்னம்பிக்கை அதிகம் உள்ளவர். அரசியல் ஆர்வம் மிகுந்தவர். தனம் சேர்க்கை உள்ளவர்களாக இருப்பார்கள். நண்பர்கள் சேர்க்கை குறைவாக உள்ளவர்கள். சந்தோஷங்கள் நிறைந்தவர். சமுதாயத்தில் மற்றவர்கள் மதிக்கத்தக்க வகையில் வாழ்பவர்கள். எதிர்கால திட்டங்கள் உள்ளவர்கள். ஸ்திரீகளை நேசிப்பவர்கள்.
அனைவரிடத்திலும் பாகுபாடு பார்க்காமல் பழகக்கூடியவர்கள். கலைநயம் உள்ளவர்கள். மேலதிகாரிகளிடம் இவர்களுக்கு பணிப்போர் இருந்து கொண்டே இருக்கும். தந்தையின் தொழிலை பின்பற்றுபவர்கள். பெரும்பாலும் இவர்கள் மாடி வீடுகளையே விரும்புபவர்கள். நேரத்தை பின்பற்றுபவர்கள். சிற்றின்ப பிரியர்கள். பிடிவாதம் இருக்கும் செல்வந்தர்கள். சாதிக்க துடிப்பவர்கள். பணம் விஷயத்தில் நேர்மையாக இருப்பவர்கள். பிரயாணங்களை விரும்புபவர்கள். குழந்தை மீது பாசம் கொண்டவர்கள். தொழில் மீது பற்று உள்ளவர்கள். வியாபார நோக்கம் உள்ளவர்கள். திமிராக இருப்பவர்கள். அரசியல்வாதிகளின் நட்புகளை பெற்றவர்கள். இவர்கள் பைனான்சியர் கம்பெனி, வங்கி அதிகாரி, சினிமா தயாரிப்பாளர், லைட்மேன், அரசாங்க வேலை, சூப்பர்வைசர், நீதிபதி, நீதிமன்றம் சம்பந்தப்பட்ட இடங்களில் வேலை, கோவில் நிர்வாகம், ஆடிட்டிங், பஞ்சாயத்து தலைவர்கள், ஆச்சாரி வேலை, தலைமை காவலர், நகைக்கடை, வணிக வளாகம், மருந்து கடை, மருத்துவமனை, ஐடி துறை, பெரிய மனிதர்களின் பினாமி, லாட்ஜ் இவர்களோ அல்லது குடும்பத்தில் உள்ளவர்களோ இவை சார்ந்த சம்பந்தப்பட்ட வேலைகளில் இருப்பார்கள். கால்வலி, தலைவலி, உஷ்ணம் சம்பந்தமான நோய், கொழுப்பு கட்டி, கண் பார்வை குறைபாடு, முதுகுத்தண்டு இவைகளில் பிரச்சனைகள் வரலாம். இந்த நட்சத்திரத்தின் முதல் பாதத்தில் பிறந்தவர்கள் முதன்மையை விரும்புகிறவர்கள், காலி மனை உள்ளவர்கள், முன்கோபக்காரர்கள், மனைவி மீது பிரியம் உள்ளவர்கள், அதிகார தோரணையோடு பேசுபவர்கள், தனவிரயம் செய்பவர்கள், சகோதர பாசம் உள்ளவர்கள், பிள்ளைகள் மீது பற்று உள்ளவர்கள், சமூக அக்கறை உள்ளவர்கள். இந்த நட்சத்திரத்தின் இரண்டாம் பாதத்தில் பிறந்தவர்கள் ஆடம்பர பிரியர், ரசிப்பு தன்மை மிகுந்தவர், சொத்து சேர்க்கையை விரும்புபவர்கள், பெண் நண்பர்கள் உள்ளவர்கள், ஜாலியான பேர் வழி, புகழை விரும்புபவர்கள், கலாச்சாரங்களுக்கு ஏற்றவாறு மாறக்கூடியவர்கள், மரியாதை புகழ் இருப்பவர்கள், மனைவியை நேசிப்பவர்கள். இந்த நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்தில் பிறந்தவர்கள் சிறந்த அறிவாளிகளாக இருப்பார்கள். எல்லாம் எனக்கு தெரியும் என்ற மமதை உள்ளவர்கள், சூதாட்ட பிரியர்கள், வாதாடுபவர்கள், இசை மீது ஆர்வம் உள்ளவர்கள், கவிதை, கதை எழுதுவது போன்ற திறமைகள் இருக்கும். நயமாக பேசுபவர்கள், தடைகளை சந்திப்பவர்கள். இந்த நட்சத்திரத்தின் நான்காம் பாதத்தில் பிறந்தவர்கள் பேராசையால் பணத்தை இழந்தவர்கள், தாயை நேசிப்பவர்கள், அனைவரும் புகழக்கூடியவர்கள், பேச்சாற்றல் மிக்கவர், வண்டி வாகனங்களை வாங்குவதில் பிரியமுடையவர், கலையான தோற்றம் உள்ளவர்கள், ருசியான உணவு மீது பிரியமுள்ளவர், அதிக நீர் அருந்துபவர், அசையா சொத்துக்கள் உள்ளவர். பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிதேவதை குபேரன். பூரட்டாதி நட்சத்திரத்தின் அதிபதி குரு பகவான். பூரட்டாதி நட்சத்திரத்தின் நாள் கீழ்நோக்கு நாள். இந்நாளில் மந்திரம் ஜபிக்க, பரிகாரம் செய்ய, கிணறு தூர்வார ஆகியவற்றை செய்யலாம். பூரட்டாதி நட்சத்திரத்தின் நாம எழுத்துக்கள் சே, சோ, த, தி, நோ, now, தி.
பூரட்டாதி நட்சத்திரத்தின் நாமகணங்கள்: கணம் மனுஷகணம், மிருகம் ஆண் சிங்கம், பட்சி உள்ளான், ரஜ்ஜி வயிறு, நாடி பார்சுவ நாடி, மரம் தேமா மரம். குறிப்பு: திங்கள், செவ்வாய், சனிக்கிழமைகளில் பூரட்டாதி நட்சத்திரம் வந்தால் சுபமங்கல நிகழ்வுகளுக்கான பொருட்களை வாங்காதீர்கள். பூரட்டாதி நட்சத்திர நாளில் பணம் கடனாக கொடுக்காதீர்கள். பூரட்டாதி சேரக்கூடாத நட்சத்திரம் உத்திரம். பரிகாரம்: லக்ஷ்மி குபேரர் வழிபாடு, காயத்ரி மந்திரம் படித்தால் நன்மை தரும். பூரட்டாதி நட்சத்திரத்துல பிறந்தவங்களுடைய குணாதிசயங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்தோம். இந்த வீடியோவை லைக் பண்ணி உங்க நண்பர்களிடம் ஷேர் பண்ணுங்க. அப்படியே மறக்காம உங்களோட கருத்துக்களையும் கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ்ல மறக்காம பதிவு பண்ணிடுங்க. நன்றி.